ஏ அப்பா.
இன்னும் நிறைய இருக்குப்பா.
எப்படி விட்டா?
ஏன்பா ஈச்சு நிறைய இருக்கு.
ஆ எப்படி
ஈச்சு நிறைய இருக்கு.
ஈச்சி ஈச்சி நிறைய.
இதை ஓப்பன் பண்ணு. பெருசா இருக்குமோ?
தட்டு உள்ள வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா.
எப்பா.
மேலே தான் தேர்க்கணும்னா தேனு.
தட்டை கட்டுங்கப்பா. இதில் தம்பியில ஒரு ஓலையை வெட்டு, பனை ஓலையை வெட்டு.
இந்தாங்க கட்டு.
அருவாங்க இந்தா. இல்லை 2-3 ஓலையை தூக்கி போடு.
ஓலையா என்ன?
அதில் வைப்பான் அந்த தட்டுலையே, அதில் வச்சு. இதில் தான் இல்லைப்பா. திருப்புங்க. ராணி சிலப்போ இதே மாதிரி தானே இருக்கும்.
தேன் இருக்கே, தேன் இருக்கே, பரவாயில்லையே.
ம் இந்த இதே அதில் வை.
ஏறி இதுக்கு மேலே இருந்தாலும் இருக்கும்.
அதான் மேலே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
இன்னும் இதுலயும் தேன் இருக்கனே.
ம்
அதில் வச்சிரு, அதில் வை இருக்குது.
அம்மா
இதில் இல்லைப்பா, அதில் வச்சிருங்கப்பா. அப்படி வைங்க. அதில் கடிக்குதோ? ஆ
கொட்டுது. நான் வர்றப்பா.
மேலே போச்சுன்னா எப்படி பிடிக்காம வச்சு
வெட்டி தான் உள்ள இது வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. இதா இருக்குல்ல, நீங்கள் கை வச்சிருக்கீல்ல, அது வரைக்கும் இருக்கும்.
அடுக்கு தட்டுன்னு நினைக்கிது, அடுக்கு தட்டுன்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
ம்
பைப்புக்குள்ளேயும் நாங்கள் ஒன்று இப்படி தான் எடுத்தோம்.
வேலைக்கார தேனீச்சி இப்போதான் வருது ஒன்று.
ம்
வேலைக்கார தேனீச்சி.
அவன் தேன் எடுத்துட்டு வருது.
ராணி பிஞ்சு விட்டு வரும்.
இது தட்டதும் கட்டி வச்சா வந்துடாதா?
நமக்கு கரெக்டாக கட்டணும்.
ம்
பிஞ்சு கட்டணும்.
திருப்புங்க. இல்லை இல்லை.
ஏன் மேலே தான் இருக்குது.
ம் மேலே தேன் நிறைய இருக்கு. இந்த உழுது பாருங்க. இப்போ பாத்திரத்தை எடுத்து வந்தோம் இல்லையாலே? ஆ
பண ஓலையை விட்டுல.
ஆமாம், இதில் எதையா வைங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த அண்ணன் இருந்தா அதுக்கு மேலே இருக்கா போயினும். முதல்ல வெட்டி இருந்துக்கலாமே கொஞ்சம்.
இந்த சைடு வெட்டியிருக்கணும் பெரியப்பா, கைக்கு இந்த சைடு வெட்டியிருக்கணும். புது தட்டு. அப்பா இல்லை பாருங்க, இல்லை பாருங்க
மேலே இல்லை.
கண்ணனே, நீங்கள் சத்யராஜனே ஒருக்க வீடியோ போட்டா உள்ள யூடியூப் இன்ஸ்டாகிராமில் கையில் அள்ளி அந்த மாதிரி நீங்களும் அள்ளி வைங்க.
ம் ம் இதில் தான் விழுந்தாலும் சிலப்பம் தெரியாது.
இன்னும் தட்டு இருக்கா பெரியப்பா?
எதுக்கு உள்ள இன்னும்
இப்படி கலைஞ்சு போய் வேற இதுலேயே விழுந்துடக்கூடாது, அதான் பெரிய பிரச்சனை.
இந்த சைடு பாருங்க.
ம். அதில் இல்லை. இது என்னது? அதில் இல்லை.
வேலைக்கார தெரிஞ்சு.
உள்ளதான் இருக்குப்பா, வரல. பிஞ்சில் வருது தட்டு.
ம்.
பாதி பெரிய பிஞ்சில் வருது. உள்ளதான் ஏறுது பதில்.
மேம்.
உள்ளதான் இருக்குங்க.
நானும் மேலெல்லாம் போயிட்டு இங்கே தட்டு போய் பிடிச்சாச்சு. இங்கெல்லாம் இருக்கு உங்களுக்கு.
சட்டைக்குள்ள ஒரு இது வந்துட்டு. ம்.
என்ன பண்ண?
இங்க பின்னாடியா?
ம்.
ம்.
பிடிக்காத.
போயிட்டா.
எப்படி?
சட்டைக்குள்ள ஒரு ஈச்சி வந்துட்டு நினைக்கிறேன். போயிட்டு நினைக்கிறேன்.
போயிட்டா.
இது பண்ணாத, கொட்டி விடும். மேலே இருக்கு. கொடு. இது வந்து வரலப்பா அதில். வேலைக்கரைச்சி.
இதை விட குண்டி கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கும் அது.
ஆமாம், அது அந்த கலராகவும் இருக்கும்ல, கொஞ்சம் பெருசாக இருக்கும் அது. அப்படியே அதில் விடுங்க பார்ப்போம், போதான்னு பார்ப்போம். அங்கே தானே போகுது எல்லாம், திரும்ப அங்கே தான் போகுது எல்லாம்.
எங்கே போகுது?
இந்தா உள்ளே போகுது.
அங்கே தான் போகுது.
ஆமாம், அப்போ இதில் இல்லை. ஈச்சி நிறையா இருக்கா, கம்மியாக தான் இருக்கா?
ஈச்சின்னா அந்த பொந்துக்குள்ளே தேன் இருக்குல்ல, அதை உள்ள உருவி எடுத்தால் தான் அந்த ஈச்சி எங்கே இருக்குன்னு தெரியும்.
உரிய வேண்டியது தானே அப்போ? இல்லை. இந்த தேனை எடுக்க முடிஞ்சால் எடுத்துருங்க அப்போ. இந்த தட்டில் இதில் வைப்போம்.
நீங்கள் தான் செய்யும்.
கொட்டார்னு போடு.
நீ அது பயந்து ஓடக்கூடாது, ஒன்னாவது கடிக்க தான் செய்யும்.
கையை விட்டு வந்து பிக்க தான் போனேன், அதுக்குள்ள ஒரு போட்டு போட்டாங்க.
இந்தா
சி, ரொம்ப நாளாச்சு.
இந்த பட்டை இருந்தா எடுங்க.
இதில் வச்சிட வேண்டியதானப்பா? பட்டை தான் வேணுமோ?
அதில் வச்சு சரி வர இல்லை.
பட்டை எங்கே பட்டை இதில் இருக்கும்?
இல்லை வாங்கி எடுத்துட்டு வாங்க பெரியப்பா.
இருங்க, அந்த ரூமில் எதுவும் இல்லையோ?
எப்படி அது ஓலை தென்னோலை பட்டை கோலம் இல்லையோ? நான் இப்போ தான் அடைஞ்சிருக்குது.
ஆ ஆ
புது ஈச்சி தான். தேன் கொஞ்சம் தான் இருக்கு. இல்லைன்னா தேன்
இன்னும் தட்டு இருக்கா?
தேன் கொஞ்சம் மேலே தூக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கு.
ஹலோ. ஆ தேன் எடுத்துட்டு இருக்கேன். தேனீச்சை எடுத்துட்டு இருக்கோம். சோ அவத்த சரி. ஐயோ
சரி.
சரி வையம். இங்கே தேனிச்சு அவ்வளோ கொட்டு வாங்க வைக்காதீரு. மாற்றி விட்றேன் வையுமே. கொஞ்சம் கழிச்சு மாற்றி விட்றேன். ம் ம் சரி. ம்.
தட்டு எல்லாம் எடுத்துக்கலப்பா? ஆ, அவ்வளோதான் தட்டா?
எல்லாம் உள்ளல ஓடுதெல்லாம்.
ராணிச்சு கட்டுறதுக்கு நூலு.
அதான் கட்டிப்போம். ஒன்றும் இல்லை. என்ன பொந்து மேலே இருக்கா? ஆ, என்ன எவ்வளோ தூரம் இருக்குப்பா மேலே?
ஈச்சி இங்கே தான் இறக்குது.
ஆ.
ஈச்சி கீழே வந்துட்டு இங்கே வந்துட்டு.
ம், அப்போ அதில் தான் இருக்கும் ராணி.
அப்படியே ஒரு கை ஈச்சி எடுத்து தாங்க என் கையிலையும் கொட்டு வாங்கினா வாங்கிட்டோம்.
நீ பயந்து ஒரு உதறு உதறுனீங்கன்னா அந்த ஈச்சி எல்லாமே வந்து கொட்டும்.
இதெல்லாம் எங்க இப்போ ராணியாக தான் இருக்கும்.
ம்,
இப்போ அடைஞ்சது.
சின்ன ராணியாக தான் இருக்குங்களோ? ஏன்பா இதை அப்படியே வச்சுட்டு போனால் இதில் வந்து அடையாதா?
ராணி உள்ளே இருந்து இங்கே வராதில்ல. ஈச்சி இங்கே தானே ஓடுது, உள்ளே தானே போகுது. என்ன
ம் ம் அந்த கூட்டத்தில் பாருங்கண்ணே.
புகை போட்டுவிட்டா ஏன்பா? அதில் இல்லைடா,
இந்த இதில் ஒரு கூட்டம் இருக்காங்க.
ம், உள்ளதான் இருக்கு இதுலையோ.
கருப்பு கலர்ல தான் இருக்குமா இருக்கு.
ம்,
இதுல ஒன்று இருக்கு.
இதில் இந்தா அப்படி. இதில் வந்துப்பா.
இந்தா இங்கே பெரியப்பா வச்சிருக்காவுல அதில் பாருங்க.
ராணியில் இருந்துன்னா அப்படியே உள்ளே விட்டுருந்தோம்.
சரி, இதெல்லாம் உள்ள தானே போகுது திரும்ப திரும்ப.
அதுலேருந்து எல்லாம் போகுது. அப்படி பெட்டிக்குள்ளே விட்டுருங்க இது பெரியப்பா.
எல்லாம் கீழே வந்துட்டு.
ஆ.
கீழே வந்துட்டுல.
எது?
இந்த சைடுக்கு வந்துட்டலாங்க.
ஆமாம் ஆமாம்.
அங்கே தான் போகுது உள்ள.
அது முதல்ல ரொம்ப நாள் இருந்ததில் உள்ளதானே போகும்.
இந்த சைடில் பற்றிடா. அந்த குச்சை பிச்சை எடுத்த போதே எடுங்க பார்க்கணும். கீழே தான் கிடக்கா?
மழை என்ன 2 மழைக்கு இருக்குமா?
ஆ.
மழை என்ன 2 மழை பெய்யுமா?
ஐயோ நினைக்கிறேன்.
ஆ.
ம்.
நல்லா இங்கே நிறைய குஞ்சு தான் இருக்கும். இருக்கும்.
ம்.
குஞ்சு குஞ்சு.
ம். என்ன இதுக்கு மேலே இருக்கப்பா இன்னும்.
ம்.
இங்கே வரைக்கும் இருக்கு இன்னும்.
பீச்சா?
ஆமாம்.
சைடில் என்ன தட்டு இருக்குலாப்பா?
போட்டோ எடுத்து அம்மா அவன் செல் நம்பர் வந்திருக்கேன்ல. ம் ம் ராதாவா? சரி சரி சரி. ம் சரி. அங்கே ஒன்றும் இல்லை. அதாவது அந்த ரோட்டு வழியில் ஏற்கனவே அந்த ஏரியா கொஞ்சம் தனிக்காடு பார்த்தீங்களா? நானும் உள்ளே வந்துட்டு இல்லைன்னா இவ்வளோ ஈஸின்னு உள்ள வராது.
ம்
வெளியே அள்ளி போடையில் உள்ள வந்திருக்கு. எப்படி
ம் ம்.
உள்ள இருக்குன்னு பார்ப்போமா?